ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நான் வந்து ரொம்ப டேஸ்டியான டிஷ் ஒன்று வந்து சொல்லித்தர போகிறேன். அண்ட் ஆல்சோ இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷுமே கூட. நிறைய பேருக்கு வந்து வாழைப்பூ அப்படின்னாவே பிடிக்காது. இன்றைக்கி நான் வந்து வாழைப்பூ வடை தான் எப்படி செய்கிறது அப்படின்னு ரெசிபி சொல்லித்தர போகிறேன். வாழைப்பூவில் வந்து நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது வந்து லைட்டாக அந்த சோர் டேஸ்ட்டு இல்லை துவர்ப்பு டேஸ்ட்டு வர்றதுனால நிறையா பேருக்கு வந்து பிடிக்காது. இந்த மாதிரி வடை செஞ்சு கொடுத்தா கிட்ஸ்லாம் வந்து ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. வாழைப்பூன்னு மட்டும் இல்லாமல் வாழை மரத்தில், பனானா ட்ரீயில் நார்மலாகவே வந்து நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கும். நான் வந்து ரெண்டு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் மட்டும் இதுக்கு நான் வந்து சொல்கிறேன். வாழைப்பூ வந்து லேடிஸ்க்கு வந்து மெயினாக யூட்டிரஸ்க்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. யூட்ரஸில் இருக்க கெட்ட இதெல்லாம் வந்து நீக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஸ்பெஷாலிட்டி. இன்னொன்று வந்து நம்ம வந்து எப்பயுமே ஃபாஸ்டிங் இருக்கும்போது ஆனியன் வந்து யூஸ் பண்ணாமல் டிஷ்ஷை ஏதாச்சும் செஞ்சு சாப்பிட்ணுன்னு தோணும். அந்த டைமில் ஏதாவது ஃபெஸ்டிவல் டைமில் ஃபாஸ்டிங் இருக்கும்போது வடை அந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா ஆனியன் போடாமல் செஞ்சால் ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஆனியனுக்கு ஆப்ஷனலாக இந்த வாழைப்பூ வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணி வடை செய்யலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். இதுதான் வந்து வாழைப்பூ வடை. இது எப்படி செஞ்சேன்னு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் பாசிப்பருப்பு, மூணு பருப்பும் வந்து வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணியில் வந்து சோக் பண்ணி வச்சிடணும். ஒரு 1.5 ஹவர்ஸ் வந்து சோக் பண்ணி வச்சா போதும். சோக் ஆன பருப்பு தான் நான் வந்து கையில் ஃபோட்டோ எடுத்து காட்டுறேன். நான் வந்து ஒரு 5 மெம்பர்ஸ்க்காக செஞ்சது. 150 கிராம் டோட்டலாக. ஈக்குவல் அமௌண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. கடலப்பருப்பு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு வந்து இது எடுக்கணும். உளுத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு. அடுத்தது அந்த ஊறின பருப்பு கூட ரெண்டே ரெண்டு க்ரீன் சில்லி வந்து போட்டுக்கலாம். போட்டு இது ஒரு மிக்சர் ஜாரில் வந்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. கிரைண்ட் பண்ண பின்னாடி இப்படி இருக்கும். ரொம்ப நைஸாகவும் கிரைண்ட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி வாட்டர் வந்து ஆட் பண்ணாமல் கிரைண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பருப்பு வந்து அரைக்கும்போது. ஏன்னா வாட்டர் வந்து ஆட் பண்ணிங்க அப்படின்னா நிறைய வந்து ஆயில் வந்து வடையில் வந்து அதிகமாகிடும். இதை கிரைண்ட் பண்ண பின்னாடி என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதில் என்னென்ன ஆட் பண்ணணும்னு சொல்லிடுறேன். இது வந்து வாழைப்பூவை வந்து கொஞ்சம் கட் பண்ணி சின்ன சின்னசாக கட் பண்ணிக்கணும். சோப்பர் இருந்தால் பெட்டர். நீங்கள் சோப்பரில் போட்டிங்கன்னா இன்னும் குட்டி குட்டியாக வரும். அண்ட் then கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை ரெண்டுமே வந்து குட்டி குட்டியாக சோப் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் சால்ட்டு தேவையான அளவுக்கு, அப்புறம் பெப்பர் பவுடர், மிளகுத்தூள் வந்து நம்ம எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா அது வந்து ஒரு டேஸ்ட் என்ஹான்சர்.
இப்போ இதெல்லாம் அந்த மாவில் போட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி வச்ச மாவில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா இந்த மாதிரி கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சைடில் வந்து ஸ்டவ்வில் ஆயில் வச்சுட்டு இந்த மாவை வந்து குட்டி குட்டி ரவுண்டாக வந்து நம்ம பிடிச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எடுத்து தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பூ வடை ரெடி. இது வந்து நீங்கள் ஹாட்டாக ஈவினிங் வந்து சர்வ் பண்ணலாம். கிட்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். இதோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, ஆனியன் போடுற வடையை விட வாழைப்பூ வடை வந்து ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். நார்மலாக நம்ம போடுற வடையில் வந்து எல்லோரும் வந்து யூஸ் பண்ணுறது வெறும் கடலப்பருப்பு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து சாஃப்ட்னஸ் அவ்வளோவா கிடைக்காது. இப்போ நம்ம இதில் உளுத்தம்பருப்பு பாசிப்பருப்பு ரெண்டுமே போடுறதுனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சாஃப்ட்னஸும் இருக்கும். எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.